வாய்ஸ் மாறத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. தொண்டைக்குள்ளே வந்து இந்த சின்ன வோக்கல் கார்டு இருக்கும், குரல் வளை. புகை பிடிப்பது, ஸ்மோக்கிங் வந்து important cause for change of voice. சில பேர் நரம்பு பேரலைசிஸ், ஸ்ட்ரோக், இது மாதிரி நரம்பு பேரலைசிஸ் ஆகும்போது முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ரீசெண்டாக நிறைய கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் பார்ப்போம். இது வந்து திரு குப்புசாமி அப்படின்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் வந்து நான் ஒரு மியூசிக் சிங்கர், நான் ரெகுலர் கச்சேரி போவேன், பாட்டு கச்சேரி போவேன். நல்ல என் வாய்ஸ் ரொம்ப கனி ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லோரும் எனக்கு வாழ்க்கை கொஷின்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். எனக்கு நான் நிறைய கச்சேரி பண்ணுறேன், நிறைய பேர் என்னுடைய பாட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. லாஸ்ட்டு ரெண்டு மூணு மாதம் என்ன தெரியுதுன்னா, என் குரல் கொஞ்சம் ஒரு மாற்றம் தெரியுது, குரல் கொஞ்சம் கம்முது. இதுக்கு என்ன காரணம் தெரியல. இது ஏதாவது ஏஜிங்னால் வருதா, இல்லை வேறு ஏதாவது டிசீஸ்னால் வருதா? தயவுசெய்து நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு கேட்டிருக்காரு. இவர் கேட்ட கொஷின்ஸ் ரொம்ப நியாயமானது. அவர் ஒரு பாடல் சிங்கர், அவர் பாட்டு இசை கச்சேரி நடத்துகிறவர். இது வந்து ஆக்குபேஷன் ஹசார்னு சொல்லுவோம். அவர் பாட பாட அவருக்கு குரல் வளையில் ஸ்ட்ரெயின் ஆகி அதனால் குரல் கம்மி வருது. இது வந்து என்ன காரணம், மற்ற காரணம் தெரிஞ்சுக்கணும். இது ஏஜிங்னால தான் வருது, இல்லை இந்த பாடுறதுனால தான் வருதுன்னு சொல்ல முடியாது. வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம், அது என்னன்னு பார்த்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த புகை பிடிப்பது, ஸ்மோக்கிங் வந்து important cause for change of voice. அப்போ நிறைய பேர் புகையில போடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா புகையில போட்டு வாயில் அடக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்டையில் கேன்சர் வரலாம், முகத்தில் கேன்சர் வரலாம், எதுனால வரலாம் இருக்குது. சில தைராய்டு பார்த்திங்கன்னா தைராய்டு குறைவாக சுரந்தால் கூட குரலில் கரகரன்னு இருக்கும், கிளாரிட்டி இருக்காது. இதை தவிர இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோம்னா தொண்டைக்குள்ளே வந்து இந்த சின்ன வோக்கல் கார்டு இருக்கும், குரல் வளை. இந்த வோக்கல் கார்டில் சின்ன சின்ன கட்டியதாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கேன்சர் தகுந்த மாதிரி ஒரு அல்சர் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். வோக்கல் கார்டில் சம் ப்ராப்ளம் இருக்கலாம். சில பேர்த்துக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் காமனாக நம்ம பார்க்குறோம். தொண்டை கட்டுது, இருமுது, சளி வருது. இப்போ டாக்டர் பார்க்குறோம், நான் டார்ச் அடித்து பார்க்குறாரு, இல்லை சார் உங்களுக்கு தொண்டையில் இன்ஃபெக்ஷன் சொல்லி ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறாரு, சரியாக போயிட போகுது. சில பேர்த்துக்கு இந்த கேன்சர்னாலே வரலாம். சில பேர் நரம்பு பேரலைசிஸ், ஸ்ட்ரோக், இது மாதிரி நரம்பு பேரலைஸ் ஆகும்போது இப்போ வோக்கல் கார்டும் பேரலைஸ் ஆகிரும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த வாய்ஸ் மா மாறலாம். இப்படி வாய்ஸ் மாறத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. இவர் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு சிங்கராக இருக்கிறீங்க, மேஜராக ப்ராப்ளம்ங்கிறது உங்களுக்கு ஒன்லி ட்ரீட்மெண்ட் வாய்ஸ் ரெஸ்ட்டு. நீங்கள் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கொஞ்சம் அதிகமாக யார்ட்டையும் பேசாமல் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இருந்தாலும் வேறு ஏதாவது காரணம் இருக்குமா? நான் சொன்ன பல காரணம் சொன்னேன் இல்லைங்க, தொண்டைக்கட்டு, தைராய்டு, க வோக்கல் கார்டில் டியூமர் ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம். அதனால் ஒரு இஎன்டி டாக்டர் போய் பார்த்து ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டுனா ரொம்ப நல்ல நியூஸாக இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.